சாராயம் குடிச்சிங்க இவ்வளோங்க பார்த்தேன். இந்த ஒரு மாதிரியே தான் போறீங்க. வடிச்சாராயம் விற்காங்க என்ன இதுக்குள்ள கிடக்குண்ணே விற்கிறாங்கண்ணே. ஆ இது என்ன இவ்வளோ ஒரு போத்து
போத்தல் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாயா? வேண்டி தருவீங்களா? வேண்டி தருவீங்களா?
சரி, எனக்கு வேணாம் பாரு.
எங்களுக்கு வேண்டிதாங்களே, எங்களுக்கு வேண்டிதாங்களே.
சரி,
ஆ இல்லையா?
நானே ஆக்கிட்ட கொடுத்தாங்க.
அகல கொடுத்த கொண்டுறீங்க. இப்போ எத்தனை அரை அரை அடிச்சிருந்தீங்க?
நான் போடுறேன்.
அரை அடிச்சு அரை அடிச்ச
சரி, நான் அரையில் ஒன்பது அடிச்சுக்கேன் இப்போ.
இப்போ அடிச்சிருக்கீங்க.
ஓ ஓ.
காலையில் அடிச்சா? ஆ ஒன்றரை ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய். அந்த கை கைக்கிறேன் இல்லைங்க? கைக்கிறேன்னு எவ்வளோ இருக்காது? ஒரு கிலோ அஞ்சூறு ரூபாயா? எங்களுக்கு இரு இருநூறுவாய் தாங்கண்ணே. ஓ நல்லா பெருசாக பார்த்தாங்களே, நல்ல ஃப்ரெஷ் ஆனதை பார்த்து.
இல்ல அதான்.
இது சின்னதாக இருக்கு, முத்துனது தானே.
இல்ல இல்ல முத்துனதுதான்.
இங்கே வடி விற்கிறவங்க, வடி விற்கிறாங்க, வடி விற்கிறவங்க, வடி
ஓ அது இந்த வடி விற்கிறவங்க தான் இந்த ஊருக்குள்ள பறிச்சு திட்டாங்க.
குடிச்சு தராங்களா விற்கிறாங்களா?
இந்த விற்கிறாக்கள் இருக்கிறாங்க, குடிக்கிறார்கள் குடிச்சிட்டு பறிச்சு திட்டாங்க. எங்க படிக்கிறாங்க? அந்த காட்டுல இங்க.
காட்டு வழி வடிக்காங்கண்ணே, காட்டில் வடிக்காங்க,
ஓ காட்டுல இங்க ஆத்தங்க ஆத்துக்கங்காலம் படிச்சு களவுல ரோட்டாலும் கொண்டு வந்து காட்டுல வச்சு விற்கிறாங்க.
காட்டுக்கு வச்சு விற்கிறாங்கண்ணே. ஒரு பத்தில் எவ்வளோ முத்துனது தானே?
ஓ சிங்கள பொடியன் ஒரு புள்ளரிக்கு விட்டு போட்டு இன்னொரு இடத்த ஒரு வாழ்க்கையை தூக்கி ஓடித்தார் அவர்.
சீ சிங்கள வடி சீ என்ன வேலைண்ணே?
அந்த குடியிருப்புல மீட்டர் குடியிருப்புல ஒரு பிள்ளையை தூக்கிட்டு அவர் ஓடித்தார்.
சீ என்னம்மா என்ன யோசிக்கிற? என்னம்மா?
இன்னொரு சேர்த்து நீத்து ஒன்று குடிக்கல தரும். இன்னும் காலமுறை சாப்பாடு ஒன்றும் இல்லை.
ஆ
இன்னும் மந்தத்துக்கு இன்னும் ரெண்டு ரூபா காசு கிடைக்கல. எப்படி ஒரு நாற்பது ஐம்பது வாரத்துக்கு கை போட்டிருப்போம் போட்டு போட்டிருப்போம்.
போட்டுருவீங்க. இப்போ தேர்தல் வேண்டாம். இதுல எங்க நீ கடை?
கடமான அந்த சந்தில இறக்கி நான் நான் ஆறு வேண்டி குடிப்போம்.
ஆ
ஆ நீங்கள் தந்தா நாங்கள் வேண்டி குடிப்போம். போத்தலை கொண்டு போய் நான் வாங்கி.
என்னம்மா செய்யறீங்க? என்ன கையில? ஆ ஆ இப்படி இருக்கீங்கல்ல.
ம்
இவ யாரு உங்களுக்கு? யாரு?
எல்லாம் சொந்தம்தான், தூரம் இல்லை.
ஆ
எல்லாம் சொந்தம்தான், தூரம் இல்லை.
ரெண்டு நாலு ஆறு பேர் இருக்கீங்கண்ணே.
ஓ ஆறு பேர் இருந்தான்.
நான் குடிக்க. ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாகரையால போய் கொண்டிருக்கோம். வாகரையால போய் கொண்டிருக்கோம் பாருங்க. வாகரை நிலைமையை பாருங்க. எப்பயும் வந்து அடுத்த பக்கத்தில் காட்டுறேன். ஒரு ஆள் போறாரு, ஒரு மாதிரியை தாண்டி போறாரு. இப்போ என்ன என்ன உலகம் வந்து சாதியா போறாரா?
சமையல் பிடிக்கும்னா சக்தி ரசப்பொடியும் பிடிக்கும்.
அண்ணே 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 ஐயா அண்ணே அண்ணே ஐயா, என்ன மாதிரி இப்போ சோமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
என்ன என்ன ஒரு மாதிரி போறீங்க நடந்து ஒரு மாதிரியா?
இல்லை, கால் கொஞ்சம் இடுப்பு
காலையில தள்ளி இல்லைங்க கொஞ்சம்.
ஏனப்பா
என்ன நடந்த இடுப்புல?
ஒன்று இல்லை, எனக்கு இடுப்பு கடுப்புப்பா.
இடுப்பு கடுப்பா?
எங்களுக்கு தெரியும்.
ஓ
காலம் காலமாக.
என்ன இங்க காலில்
காலில் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க
இடுப்புல என்ன பிரச்சனை?
இடுப்புல என்ன நான் அந்த நேரம் நான்
தள்ளி நின்று தள்ளி நின்று. ஆ
இந்த கரவல வாடியில வேலை இல்லை.
கரவலை வாடிதா? ஆ அது சரி.
வாயில வேலையக்குள்ள அந்த இது வந்து அந்த கம்பா நேத்தி வரக்குள்ள கொஞ்சம்
ஆ பேர் என்ன கூட?
ரெண்டு பேர்
சிவராசா. அது சரி. சாராயம் குடிச்சிங்கம்மா இவ்வளோங்க பார்த்தேன். இந்த ஒரு மாதிரியே தான் போறீங்க. படிச்சாரம் விற்காங்க என்ன இதுக்குள்ள கிடக்குண்ணே விற்கிறாங்கண்ணே. ஆ என்ன இவ்வளோ ஒரு ஓத்து
போத்தல் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? பண்ணி தருவீங்களா? பண்ணி தருவீங்களா?
சரி, எனக்கு வேணாப்பா அது.
எங்களுக்கு வேண்டிதாங்க, எங்களுக்கு வேண்டிதாங்க.
சரி,
ஆ இல்லையா?
நானே ஆக்கிட்ட கொடுத்தாங்க.
அகல கொடுத்த பண்ணுறீங்க. இப்போ எத்தனை அரை அரை அடிச்சிருக்கீங்க?
நான் போடுறேன்.
அரை அடிச்சு அரை அடிச்ச
சரி, நான் அரையில் ஒன்பது அடிச்சுக்கேன் இப்போ.
இப்போ அடிச்சிருக்கீங்க காலையில் அடிச்சா?
ஓ ஓ
ஆ ஒன்றரை ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய். ஆ ஆ ஆ நிறைய இடத்து வடிக்காங்க இதுக்குள்ள. காட்டுக்குள்ளையா? காட்டுக்குள்ள காட்டுக்கு கொஞ்சம் வடிக்கிறாங்க. போலீஸ் பிடிக்கலையா?
இது குடிக்கிற நீ என்ன இப்படி தானே மாட்டி
பந்தம் கொடுக்குறாங்க. நல்ல சரியான மனமா இருக்கு.
அப்படி அப்படி
கொஞ்சம் தள்ளி இல்லைங்களா ப்ளீஸ்? எனக்கு அந்த மனம் ஒத்துக்கொள்றது.
அப்படி அப்படி உங்களுக்கு
பிடி பிடிச்சி தருவீங்களா? உண்மையாவா? பிடிச்சி பிடிச்சி தருவீங்களா?
அம்மா உங்களோட தான் அப்படி.
பிடிச்சி தருவீங்க. உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
ஆனால் உங்களோட ஃபோன் நம்பரை இதில் கொஞ்சம் அடித்தான்.
சரி இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. நான் இங்கே போயிட்டு எவ்வளோ எவ்வளோ உங்களோட வீடு?
சரி, கடைசி தோட்டம் அதெல்லாம்.
ஓ உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க? சரி சந்திக்கிறேன் உங்களையா.
ஆ சரி சரி.
நன்றி. ஓகே மகளே பாருங்க வந்து இப்போ இப்போ வந்து வாகரையில் இப்படி ஒரு சாராயம் விற்கிறாங்க. வடி சாராயம். வடி சாராயம் காலையிலேயே காலையில் பாருங்க பத்து பத்து ஐம்பத்தி ஆறு டைம்.
காலையிலே வந்து இப்படி சாராயத்தை குடிச்சு கொண்டு ஒரு ஓத்தல் ஒரு ஓத்தல் ஆயிரம் ரூபாயாம் அவர் ஒன்றரை ஓத்தல் குடிச்சிருக்காராம். அதுவும் வந்து ஆட்டையை கொடுத்துட்டான் வேண்டவர். அவருக்கு தெரியாது அவங்க விற்கிறாங்க. ஆனால் அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாம இருக்காது. நேரடியாக தான் போய் குடிச்சிட்டு வராரு. அவருக்கு தெரியுமா மேடம் காட்டி தராரு எங்கன்னு சொல்லி அவரே சொல்லக்குள்ள அவர் சொல்றாரு, தனக்கு தெரியும் இடம் எனக்கு தெரியும், நான் காட்டித்தாரேன் நான் காட்டித்தாரேன் என்று என்னிட்ட சொல்றாரு. அப்போ அவர் என்ன வந்து போலீஸ்காரன் நினைச்சிட்டாரு இல்லை. ஆனால் வந்து பாருங்க, இப்போ காலையில வந்து பிடிச்சிக்கிறவர் இப்போ அவர் குடும்ப நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. குடும்ப நிலைமை வந்து குடும்பத்துல பிள்ளைகள், நான் அவரை இங்கேயே பார்த்துருக்கேன், ஏதோ ஒரு யூடியூப் சேனல்லேயே இங்கேயே பார்த்துருக்கேன், ஹெல்ப் பண்ண மாதிரி பார்த்துருக்கேன். அப்போ இந்த இப்படியான ஆட்கள் வந்து இப்படி குடும்பத்தை நடத்துவாங்க. இப்போ பிள்ளை குட்டிகள் படிக்க போகும், என்ன படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடசாலை செலவுகள் என்ன, வீட்டு செலவுகள் என்ன, இப்படியான ஆட்கள் காலையில ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் குடிச்சிட்டு தலாடி கொண்டு நடக்கிறான்னு சொன்னா அந்த கிராமத்து நிலைமை பாருங்க. இந்த கிராமத்துல எல்லாரும் அப்படித்தான். இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா குடும்பத்திலும் இதே பழக்கம் தான் இருக்கு. அப்ப நாங்க எப்படித்தான் உதவி செஞ்சாலும் உங்க நல்லா வாரத்துக்கு உரிய சந்தர்ப்பமே இல்லை. எப்படி என்னத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் அடுத்த தடவை யார்ட்டையும் கையேந்தி கொண்டா நிற்பாங்க. குடும்ப தலைவர்கள பழக்க வழக்கம் அப்படியா இருக்கு பாருங்க. பார்க்குற நிலைமை எப்படி இருக்கு. ஒரு ஆளை வச்சு ஒரு ஒரு சோத்துக்கு ஒரு ஒரு சோறு ஒரு சோத்து பானை ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அதே போல் இப்போ காலையிலேயே நாங்கள் போகும்போது பார்த்துட்டோமே. சரி பார்ப்போமாங்க. பாருங்க, இப்போ வாகரை ஒரு காட்டு பிரதேசம் தான் இப்பயும் இருக்குது. ரோட்ல தான் காணல. பாப்பா அந்த பக்கம் யாரும் நிற்காங்களோ தெரியல.
எங்கட பவுன் யாழ்ப்பாணம் போக
வியாபாரங்கள் நடக்கும். யாழ்ப்பாணம் தான் போய் கொண்டிருக்கோம்.
தொண்ணூறு கிலோமீட்டர் ஆறு ஃபைவ் அத இது ஆரம்பி அப்புறம் அதை என்ன முன்னால இது அது கடு ஸ்பீடாக போகும்டா. அது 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 ஸ்பீடு வந்து தாங்க நாங்க அதோட ஸ்பீடா போகும் ரொயஸ்.
இலங்கை கடற்படை காரியாலயம்.
அதோட ஸ்பீடா போகும் ரொயஸ்.
ஆனால் இப்போ ஒரு சீசனும் இல்லை. நாவப்பழம், முந்திரியம்பழம், மற்றது என்ன பாலப்பழம், அந்த ஒரு சீசனும் இல்லை.
வாங்க வாங்க.
மாம்பழம் ஒரு சீசனும் இல்லை. அதனால வந்து ரோட்டில் ஒரு வியாபாரத்தையும் காணல. பார்ப்போம் யாரும் என்ன விற்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒருத்தரையும் காண ரோட்டு வழி.
ஒரு ஒரு கேட்க மாட்டாங்க இந்த. அதான் அப்பா.
மாமா என்னம்மா சுகமா இருக்கீங்களா? ஒரு அளவுக்கு இருக்கீங்களா? ஆ, என்ன செய்யறீங்க? கம்பு வச்சுட்டு
கிழனுக்கு ஊண்டி நடக்கிறையா?
ஊண்டி நடக்கிறதுக்கா?
ஓ, நட நடந்து கொள்ள இல்லாது கொஞ்சம் கால்.
ஆ, கம்பு காலையில அதா?
ஓ, அது சும்மா குத்தி குத்தி கடுக்குறையா.
என்ன இங்க காலைல? ஆ ஆ, என்ன வேலை செய்யற நீங்க?
ம், அதுக்குதான் ஒரு வேலையும் இல்லை. ரெண்டான புள்ள குட்டியன் தந்தா அதுகளை தான் பண்ணி சிரிச்சிட்டு கிடக்குறேன்.
ஆ, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஓ, பிள்ளைகள் அது கிட்ட இருக்குதா மூன்று பொம்பளை பிள்ளையும் நாலு ஆம்பளை பிள்ளை, அது வெகு தூரம்.
ஆ, வெகு தூரமா.
ஓ, இங்கே இருக்கிற பஞ்சங்கனுக்குள்ள.
இப்போ நீங்க எங்க எവിടെ இருக்கிறீங்க?
ம், ஓ, பிள்ளைகள் அங்கே பிள்ளைகள் பிள்ளை
மணிச்சங்கனிக்குள்ளையா? ஆஹா, பிள்ளைகள்லாம் இங்கே. இப்போ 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 யா வியாபாரம் பண்ண வியாபாரம் வியாபாரம் பண்றலையா இப்போ இது வழியே?
ஒரு வியாபாரம் இல்லையா இப்போ?
ஏன் சீசன் இல்லைண்ணே?
ஓ ஓ,
சீசன் இல்லைண்ணே. எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்குப்பா எண்பது இந்த எண்பது இல்லையா, எழுபத்து எழுபத்து தான் எழுபத்தி ஒன்றுக்கு நான் கொடுக்குறேன்.
எழுபத்தொன்று.
ஓ
ஆ ஆ, தனி தான் இருக்கிறீங்க.
ஆ, தனியாக தானே இருக்கிறேன்.
ம்.
அப்புறம் யாரும் இறங்குற புள்ளியெல்லாம் நான் தந்தா சாப்பிடு.
தந்தா இப்போ இங்கே என்னோட காசு கிடக்கான்னு பாப்பீங்க தாப்பீங்க உங்களுக்கு இருந்தா. இப்படி காலை என்ன சாப்பிட்டேன்?
காலுமே அவளுக்கு வந்து தண்ணி குடிச்சேன்.
ஆ, ஒன்றும் செய்யலை. அப்போ இந்தாங்க இதை வச்சுக்கணும். அப்போ நாங்கள் வரியா வைத்து பானை கிட்ட ஓடி சாப்பிடலாம் தானே? ஆ சரியா, வரியா வைத்து. இங்கே வடி விற்கிறவங்க, வடி விற்கிறாங்க, வடி விற்கிறாங்க, வடி
ஓ, அது இந்த பாட்டி விற்கிறவங்க தான் இந்த ஊருக்குள்ள பறிச்சுட்டாங்க.
குடிச்சு தராங்களா விற்கிறாங்களா?
இந்த விற்கிறாக்கள் இருக்கிறாங்க, குடிக்கிறாக்கள் குடிச்சிட்டு பறிச்சுட்டாங்க. எங்க படிக்கிறாங்க? அந்த காட்டுல இங்க.
காட்டு வழி வடிக்காங்கண்ணே, காட்டில் வடிக்காங்க,
ஓ, காட்டுல இங்க ஆத்தங்க ஆத்துக்கங்காலம் படித்து களவுல ரோட்டாலும் கொண்டு வந்து காட்டுல வச்சு விற்கிறாங்களா.
காட்டுக்கு வச்சு விற்கிறாங்கண்ணே. ஒரு பத்தில் விடு
அந்த போத்தல் கொடுக்குறாங்க. அவ்வளோ வந்துட்டு எனக்கு தெரியாது. நான் அதுகளில் கலந்து பார்க்குறதில்ல தானே, அதான் எனக்கு அவ்வளோ தெரியாது.
பார்க்கறல தானே.
குடிச்சிட்டு பறிச்சு திட்டாங்க. அந்த காட்டுக்கும் தான் போகிறாங்க வண்டி குடிக்க.
வண்டி குடிக்கண்ணே.
ஓ, காட்டு வழியாலும் போகிறாங்க. ஓ, அப்படி இந்த ரோட்டாலும் போய் அப்படி அந்த காட்டுக்குள்ளே காட்டாலும் போய் அந்த காட்டு வழியாலும் வந்து இங்கே தான் போகிறாங்க.
ஆ,
இந்த காட்டு பக்கம் தான் போய் வண்டி குடிக்க வர்றாங்க ஐயா.
வண்டி குடிக்காங்க.
ஓ, இப்படிதான் நான் இப்படிதான் இப்படி சுற்றினாலும் காண்ற அதால தான் உங்களுக்கு.
குடும்பத்துக்கு குடு கொடுக்குறல உழைச்சி போட்டு அப்படியே படியை குடிச்சிட்டு இருக்கான்.
ஓ ஓ, அப்படித்தான் அப் அப்படிதான் சுற்றுறாங்க.
சரியம்மா, நாங்கள் பாருங்க.
ஆ, சரி ஐயா, போயிட்டு வாருங்க. ஆ.
பாருங்க, நம்மாவும் சொல்றோம், இந்த காட்டுக்குள்ள இங்கேயே இருந்து வடிச்சு போட்டு காட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு விற்கிறாங்களாம். அப்ப ஜாடு ஜாடு இந்த எண்ணெய் விற்கிறாங்க, காட்டுக்குள்ள கொண்டு வந்து வடி விற்கிறாங்களாம். பாப்பம் இவட்ட வந்து நெல்லிக்காய், ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் இங்கே வேறு காட்டுறது கொஞ்சம் நம்ம வேண்டும் நெல்லிக்காய். நான் எனக்கு விருப்பம் இருக்கு.
காட்டு நெல்லிக்காவை.
ம் வாரம் வாங்க வாங்க அக்கா. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய். நெல்லிக்காய் இது அந்த கை கைக்கிற நெல்லிக்காய் கைக்கிறேன்னு எவ்வளோ அது? ஒரு கிலோ அஞ்சு ரூபாயா? எங்களுக்கு இரு இருநூறுவாய் தாங்களே. ஓ, நல்லா பெருசாக பார்த்தாங்களே, நல்ல ஃப்ரெஷ்ஷானதை பார்த்து.
இல்ல அதான்.
இது சின்னதாக இருக்கு, முத்துனது தானே?
இல்லை இல்லை, முத்துனது தான். ஓ,
இந்த பாருங்க, கொஞ்சம் பிடிங்க, அதை பேக்க பிடிங்க. இவ்வளோ இவ்வளோ தேவையா நமக்கு? அவ்வளோ தேடுங்கயா?
இது அறுநூறு கிராம். அறுநூறு ரூபாய்க்கு அரை கிலோ கூட.
அரை கிலோ இருக்கு. அப்போ நீங்கள்
அரை கிலோவுக்கு இருநூற்றி ஐம்பது. அங்கே அறுநூறு.
இருநூற்றி ஐம்பதா? அரை கிலோ இருநூற்றி ஐம்பதா?
ஓ ஓ,
அப்போ முந்நூறுவாய் தரையா? அதுக்கு முந்நூறுவா தரையா? இப்போ வியாபாரங்கள் ஒன்றும் இல்லையா இங்கே பக்கம்?
இல்லை,
ஒரு வியாபாரம் பண்ணுற இல்லையா? சீசன் முடிஞ்சனே.
இது நெல்லிக்காய் சீசன் தான். இப்போ பாலப்பழம் ஒன்றும் பழுக்கிற இல்லை.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூணு பேர் ஓயல் ரெண்டு பேர்.
ஓயல் ரெண்டு பேரா?
ஓ, அவர் பரவாயில்ல.
கணவர் கரவலை பூரா வடிச்சாராயம் எல்லாம் குடிக்கிறாங்க.
இங்கே படிச்சாரம் குடிப்பாங்க, அங்கே குடிக்கிறாங்க.
குடிக்கிறாங்க. உங்களோட கணவர் குடிக்கிறதா?
ஆ, எங்கடா அவர் குடிக்கல, அவர் இங்கே இல்லை.
குடிக்கலையா? எங்க?
கரவலைக்கு திருவண்ணாமலைக்கு போனால் மாசத்துக்கு தான் வருவார்.
அது வராது.
ஓ, இது முந்நூறுரூவா மாதம் இல்லையே.
பார்த்து இல்லையா? வச்சு கொடுங்க வச்சது. சரி, என்னண்டு ரெண்டாம் காய் முடித்தவனே.
இப்போதான் உங்களோட ஜாவரம் தானே இது, உங்களோட தான் கை முழுக்க. ஓ, ஆ,
சரி, அப்போ நாங்கள் வாரம் போய்தான் மிச்சத்தை நீங்கள் வச்சு கொடுங்க. சரியா? ஓகே, வாங்க. வந்து இப்போ
ரெண்டு பேரும் இந்த ஓயல் எழுதுறாங்க.
ஓயிலுறாங்களா?
ஓ
எத்தனை வயசாகுது? இப்போ பொம்பளை பிள்ளைகளா?
ஓ, இந்த மூணு பேர்.
எங்க வர சொல்லுங்க. இந்த இதெல்லாம் வர வேணும். உங்களா இது?
ஓ, இதான் இந்த
இந்த மரத்துல ஆஞ்ச நீங்க? அது சரி, அது சரியா.
வீட்டால இருந்து விற்கிறேன்.
சரி,
அவங்க மூணு பேரும் இந்த நாளைக்கு ஆக்கள் திரும்ப ரெண்டு பேரும் போவாங்க பஸ் காசெல்லாம்.
நாளைக்கு ஸ்கூலா?
ஓ, நாளைக்கு ஸ்கூல் வாரதுக்கு போகிறேன்.
ஸ்கூலா நாளைக்கு?
அவங்க ஓயில் எழுதுறாங்க.
ஓ ஓயல் எழுதுறதுக்கா? ஆ ஆ சரியா. சரி, அப்போ நல்லா படிக்காங்களா?
இந்த படிக்க போகிறாங்க, படிக்கிறாங்க தான்.
ஆ
மக எழுத தனி வேணும். ஓயில் ரெண்டா எழுத தான் கஷ்டப்பட்டாலும் படிக்க வைக்க தான் வேணும்.
ஆ தங்கத்தோட இல்லை, இந்த இந்த தோடு நான் கூட வெள்ளி என்ன கஷ்டம் தான் என்ன.
சரி, கஷ்டம் தான்.
மூன்று பிள்ளைகளும் படிக்கிறேன்டா கஷ்டம்தான்.
மூன்று படிக்கிற படிப்பிச்சு எடுத்துருங்க.
ஓ மூன்று பேரும் படிக்க வச்சு எடுக்கணும் தான்.
படிப்பிச்சு எடுத்தா தான் என்ன செய்யலாம். சரி, அப்ப நாங்க வாரோமாக்கா.
ஆ சரி சரி தண்ணி தான்
அழகி
விஜய் தண்ணி
ஓய் தண்ணீர் ஆளா
இந்த ஔவையார் ஔவையார் ஒரு காலத்துல ஒரு பாட்டுன்னு படிச்சு, என்ன பாட்டு ஞாபகம் இல்லையா?
இல்லை,
இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா இளமையா இருக்கலாமான்னு சொல்லி.
ஆடும்.
அது விருப்பம் அந்த நெல்லிக்காய். சரி, நம்ம போவோம் என்ன? ம், போட்டோ காட்டுங்க
அம்மா குளிக்குது. ஆனா தயவு செய்து காசியை கொடுத்துறாங்க.
கொஞ்சம் பாருங்க. காது எடுக்கிறா பாருங்க, அம்மாக்கள் வந்து நிற்கிறாங்க. சரி வாங்க பாரு.
புறம் நம்மளுக்கு ஒரு சொந்தமா வாரம்.
ஆ சரியா, இது ஆட்டிடக்கூடாதா? அம்மா என்ன சும்மா இருக்கீங்களா? ஆ என்னம்மா இவ்வளோதான் இவ்வளோதான் இருக்கிறீங்க?
இந்த ஆறு சிவனோட தான் கிடப்போம். உள்ள தான் கிடக்கிற உள்ளுக்கு இருக்கு. நாங்கள் சளித்து கரக்கடை சேர்த்துக்கிட்டு எல்லாரும் இடத்துல கிடக்கிறது.
ஆ ஆ உங்களுக்கு காலில் பிரச்சனையா?
கால் பிரச்சனை குத்து கால்.
ஆ என்ன நடந்தது காலில்?
ஓ குத்து இந்த முள்ளு வரணும், பெரிய முள்ளு கிளை வரணும்.
ஆ ஆ ஐயோ ரெண்டு காலம் அதே மாதிரி தானே?
ரெண்டு ரெண்டு காலும் ரெண்டு காலும் ஏழாது.
ஆ ஆ அது சரி.
ம் ஏழாமா ஏழாது.
ஆ ம் ம்
இந்த கல் துண்டுல கூட நடக்கல. சப்பத்தெல்லாம் ஒரு அடி வைக்கலாது.
ஆ ஆ ஆ
அதுதான் இந்த ரெண்டு சப்பத்தையும் கை வச்சு வச்சு கொள்றேன் நான்.
அது சரி. ஆ போட்டு நிற்கலானே
சப்பத்து இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் தான் சும்மா நடக்கிறாது. நெரு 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 ரெண்டு சாய் தைக்கிற தைக்கிற மணி.
தைக்கிறேனே.
ம் நெரு நெரு ரெண்டு
சரி, இந்த காலை பார்த்தா அப்படி தான் அடி.
நெரு நெரு ரெண்டு தைக்குது.
ம்
மற்ற நான் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரூபா வெட்டுனா பிள்ளைட்டாலே வெட்டுனா வெட்டுனா ரெண்டு மூணு நாளே கால் நல்லா கொஞ்சம் த தரையில் நடக்கலாம்.
பிள்ளைல விட்டுறதா? சரி. ஆ உங்க உங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க?
ம் அது சப்பாத்தி தான் வேணும். சப்பாத்தி எங்கட விட்ட நாங்கள் வந்து மூணு பேர்.
மூணு பேர். யார் யாரு?
இவ பெரியம்மா, ஓ பெரியம்மாவை
உங்க பெரியம்மா, உங்களோட பெரியம்மா. அவ பெரியம்மா என்ன மாதிரி
அது கண் தெரியா, கண் தூரத்து பார்வை ஒன்றும் விளங்காது.
கண் தெரியாதா? அதுதான் தெரியா அங்க பாத்திருக்கியா அவனு?
அது அந்த பாதைன்னா அந்த பாதையாலாம் போவாவும், நேர் பாதையாலாம் போவாவும்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லாட்டி இந்த ஊண்டு கம்புரிக்கு கையில் பிடிச்சிட்டு கொண்டு போவோம் ஆளை. ஓ நான் எனக்கு பக்கத்தில் இருக்காங்க.
உங்க மூணு மூணு பேரும் ஒரே வீடு, ஒரே வீட்டுல இருக்கு. அவ
ஓ ஓ அந்த பிள்ளை அங்கே என்னோட அங்கே கிடக்குது.
அவ யாரு உங்களுக்கு?
அவங்க ஒரு பேத்தி புள்ள தானே இருக்கு.
வீர பிள்ளையா? ஆ ஆ இப்போ இவங்கெல்லாம் ஒரு சொந்தமா?
ஓ அவங்க எல்லாம் எல்லாம் ஒன்று தான், ஒரு கிளையில் தான். சின்னம்மா பெரியம்மா மக்கள்.
ஆ எல்லாம் ஒரே ஆகுதானே?
ஓ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி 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 இருக்கும்.
அந்த பிள்ளைக்கு ஒரு புள்ள ஒன்று வச்சிருக்காங்க அவங்க.
அது அவட புருஷன் விட்டு போட்டு ஓடிட்டான்.
விட்டு போட்டு ஓடிச்சாரு
ஓ அவர் அந்த புத்தளத்தாள்.
ஓடிட்டான்.
புத்தள தானே?
புத்தளா புத்தளத்தான்.
ஓ சிங்களப்படியன்.
ஒரு புள்ளரிக்கு விட்டு போட்டு இன்னொரு இடத்த ஒரு வாழ்க்கையை தூக்கி ஓடித்தார் அவர்.
சி சிங்கள சி என்ன வேலை?
அந்த குடியிருப்புல மீட்டர் குடியிருப்புல ஒரு பிள்ளையை தூக்கிட்டு அவர் ஓடித்தார்.
சி என்னம்மா என்ன யோசிக்கிற? என்னம்மா?
இன்னொரு சேர்த்து நீத்து ஒன்று குடிக்கல தரும்.
ஆ
இன்னும் காலமுறை சாப்பாடு ஒன்றும் இல்லை.
ஆ
இன்னும் மந்தத்துக்கு இன்னும் ரெண்டு ரூபா காய் கிடைக்கல. எப்படி ஒரு நாற்பது ஐம்பது வாரத்துக்கு கை போட்டிருப்போம் போட்டு போட்டிருப்போம்.
சொல்லு போட்டுருவீங்க. இப்போ தேர்தல் வேண்டாம். இதுல எங்க நீ கடை?
கடமான அந்த சந்தில அடிக்கி நான் நான் ஆறுதலாக வேண்டி குடிப்போம்.
ஆ
ஆ நீங்கள் தந்தா நாங்கள் வேண்டி குடிப்போம்.
குறிப்பேன்.
போத்தலை கொண்டு போய் நாம் வாங்கி.
என்னம்மா செய்றீங்க? என்ன கையில? ஆ ஆ இப்படி இருக்கீங்களே.
ம்
இவ யாரு உங்களுக்கு? யாரு?
எல்லாம் சொந்தம்தான், தூரம் இல்லை.
ஆ
எல்லாம் சொந்தம்தான், தூரம் இல்லை.
படிக்க
ரெண்டு நாலு ஆறு பேர் இருக்கீங்களே.
ஓ ஆறு பேர் இருந்தா.
நான் குடிக்க
ம் நாம நாம தேய்க்குவேன்.
கரண்ட் இல்லைண்ணே.
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை.
எவ்வளோ வீடும் கூட?
அங்கே உள்ளுக்குமா
அது எங்கட விடல.
எல்லாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி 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 இருக்கான்.
ஆ குடிசை வீடு தான்.
ஓ எல்லாம் குடிச்சுதான்.
எல்லாரும் குடிசைதான். ஆ ஆ
ஆக்கத்தை ஒன்றா இருக்கு.
ஆ
ம்
ஐயா இதை இதை வச்சுக்கொள்ளுங்க. எல்லா எல்லாரும் கொடுங்க சரியா?
ஆ ஆ ஆ எல்லாரும் பிரிச்சு எடுத்தா சரி.
ஆ எல்லாரும் சொந்தக்காரங்க தானே? எல்லாரும் கொடுங்களா? எல்லாரும் பிரிச்சிருங்கம்மா. அந்த அவர்கிட்ட கொடுத்தீங்க பிரிச்சிருங்களா?
அது இதெல்லாம் சேர்த்து பிரிச்சு எடுப்போம்.
சரியா?
ஆயிரம் ரூபா தந்திக்கார் தம்பி. என்ன தம்பி?
ஓ ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ எல்லாரும்
இப்போ எத்தனை? ரெண்டு நாலு ஆறு பேர் இருக்கீங்க.
ஆறு இருநூறுவாண்டா ஆயிரத்தி நூறுரூவா வரும்.
இருநூறுவா தந்தா ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓ ஒரு ஆளுக்கு இருநூறுவா வரும்.
பார்க்கிறேன்.
இருநூறுவா இருந்தால் சரி, ஒரு ஆளுக்கு இருநூறுவா.
அப்போ இந்தாங்க, இதையும் வச்சு கொள்ளுங்க, இதையும் வச்சு கொள்ளுங்க.
ஆ சரியா.
அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஆளுக்கு இருநூறுவா இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க. ஆறு பேர் என்ன செய்யலாம்?
ஆ ஓ ஆயிரத்தி அஞ்சூறுவா இருக்கு.
இருநூற்றி ஐம்பது ரூபா சரியானே? ஆயிரத்தி ஆளுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க சரியா?
ஆ சரி. ஆ சரி.
அம்மா தருவார தரு, நீங்கள் கொடுங்க வைக்கி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
அதில் அரைவாசி நீங்கள் கொடுங்க சரியா?
ஓ நீ இருநூற்றம்பது, நீ இருநூற்றம்பது, நான் பிள்ளைக்கு இருநூற்றம்பது.
ஆ சரியா? இருநூற்றி ஐம்பது நீங்கள் நாலு பேர் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி எனக்கு சரியா?
இவங்களில். ஆ சரி சரிம்மா சரிம்மாண்ணா.
சரியா? சந்தோஷம் தானே?
ஆ சரிம்மாண்ணா.
ஓகே வாரம் போய் தானே? சரி, நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம்.
விமனத்துக்குமா வந்தோம். ஆ யாழ்ப்பாணம். ஆ எந்த நம்ம தட்டலாம்? நாலு மணி
நாலு மணியா?
நாலு மணிக்கு போயிருக்கேன்.
நாலு மணி
நாலு மணி போயிடுவேனே.
போய்.
ஓ,
சரி வாரம் இது.
ஆ சரிம்மா.
நான் போகிற இடம் யாழ்ப்பாணம் வரேன்.
ஆ
என்னம்மா?
நான் போன இடம் யா யாழ்ப்பாணம் வரேன். இப்போ ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ
ஆ ஓ அது நம்ம நாலு இருக்கும்.
ஓ
உனக்கு இருநூத்தம்பது ரூபா இருந்தால் சரி.
சரியா? தருவாரா அக்கா?
ஓ நான் ஓ இந்தியாவில் மூணு பேருக்கு நூற்றம்பது ரூபா, அங்கே இருநூற்றம்பது, ஆயிரம் சரி.
தருவாரா உங்களுக்கு? சரி அப்படி சரி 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 பாருண்ணா வா வாங்க போ.
அவங்க ரெண்டு பேருக்கு அஞ்சூறு. ஆமாம். ஆ சரிம்மா அண்ணா.
என்ன பண்ண முடிஞ்சு என்ன செஞ்சு விட்டு வந்திருக்கேன். சாப்பாடு இல்லையா, காலை சாப்பிடலையான்னு சொல்ல. அப்போ.
என்னண்ணே அம்மா. சரி, இப்போ பாருங்க, உண்மையில் பாவமாக இருக்கேனே. காலை மேலே கையும் மேலே வயசானாக்கள் இங்கே காலமே சாப்பிடலையா, தேத்தண்ணி கூட குடிக்கலையா, பாவமாக இருக்கேனே. அப்போ உண்மையில் எனக்கு காசு செலவு இருக்கிற இல்லை, ஆனால் அவங்கள பார்க்க பரிதாபமாக இருந்தது. நான் முடிஞ்சதை செஞ்சு கொண்டு போகிறேன். உண்மையில் அது ச- சந்தோஷம். அஹ் நம்ம சாப்பிடாம குடிக்காம இவங்களுக்கு இப்படியானாக்களுக்கு மூணு நேரம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து போனாலே அதை மாதிரி சந்தோஷம் மட்டும் இல்லைனே.
போங்க போங்க.
பார்க்க எவ்வளோ இருக்கு உண்மையா. சரி வாங்க போவோம், நம்ம வேலைக்கு போவோம்.
வேலைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வேலைக்கு.
வாரம் பாருங்க. நாங்கள் எங்களால் முடிந்ததை நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். இவ்வாறு எல்லாரும் செய்து கொண்டு வரும்போது சந்தோஷமாக இருக்கும். பிரயாணமும் அமைதியாக அமையும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் வந்து இப்படி நாங்கள் நாங்கள் உதவி செய்யணும் என்ன.
இன்று நெல்லிக்காய் வச்சு பவுலோதுரன்.
நெல்லிக்காய் வச்சு பபுள் ஊதுறாங்க. நெல்லிக்காய் வச்சு பபுள் ஊதுறீங்களா?
ஓ.
பபுள் ஊது போடுதா?
ஓ, படிச்சது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வாகரையை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இனி வந்து நாங்கள் வந்து திருகோணமலையை தாண்டி நாங்கள் தொடருவோம்.